புறம்போக்குன்னா யாருக்கும் சொந்தம் இல்லாத ஒரு விஷயம். அதாவது பொது நிலம், அது வந்து ஒரு ஆறாக இருக்கட்டும், அது ஒரு காடாக இருக்கட்டும், அது வந்து ஒரு இது எல்லாமே பொது. இது இது ஏன் புறம்போக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தை வந்துன்னு அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. கவர்மெண்ட், இங்கிலீஷ் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்னால வரி சேர்க்க முடியல. உங்கள் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் வந்து நீங்கள் உங்களுக்கு டேக்ஸ் கட்டு கேட்டுருவான். புறம்போக்குன்னு யார்கிட்ட டேக்ஸ் கேட்பான்? அதனால என்ன சொல்லிட்டான், அது தண்டம், ஒன்றுத்துக்கும் உருப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு அது புறம்போக்குன்னு அது கெட்ட வார்த்தையே இன்னைக்கு மாறிடுது. இதில் ரெண்டு மூணு பிரச்சனைகள் இருக்குது, சமுதாய பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் புறம்போக்கை கெட்ட வார்த்தை ஆக்கிட்டீங்கன்னா புறம்போக்கில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்புறம் என்ன, அவங்களோட கௌரவம் என்ன, அவங்களோட வாழ்வாதாரம் என்ன, அவங்களோட கலை என்ன, அவங்களோட உழைப்பு என்ன, அதெல்லாமே அப்போது யூஸ்லெஸ், தண்டம்னு சொல்கிறோமா? ஸோ புறம்போக்குன்னு ஒரு வார்த்தையை வந்து கெட்ட வார்த்தை வாக்குறதுனால நம்ம சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா புறம்போக்கில் நிறைய அழகான விஷயம் நடக்கிறது. இப்போ ஆடு மேய்க்கிறாங்க, அவங்க ஏன் மேய்க்கிறாங்க? புறம்போக்கில் தானே மேய்க்கிறாங்க. அப்போ அவங்க சமுதாயத்துக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? ஸோ புறம்போக்கு அந்த ஒரு தளம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு உணர்வு. புறம்போக்குன்றது ஒரு உணர்வு. அதாவது நீங்கள் ஒரு சிந் ஒரு சிந்தனைக்கும் ஒரு ஒரு கட்டாயத்துக்கும் ஒரு கட்டடத்துக்கும் நீங்கள் நீங்கள் அதுக்கு நீங்கள் அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு ஸ்லேவாக இருக்கவே வேண்டாம். நீங்கள் ஒரு பொது, நம்ம எல்லாருமே பொது, நம்ம பண்ணுறதெல்லாம் பொது விஷயத்துக்கு, நம்ம சிந்தனையும் ஒரு பொது விஷயம், நம்ம சிந்தனையும் பொதுவாக்காக பண்ணுற விஷயம்னா நம்ம எல்லாரும் அழகான புறம்போக்காக இருந்தால் தான் சமுதாயம் அழகாக இருக்கும். ஸோ என்னோட ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே நல்ல புறம்போக்காக இருந்தால் போதும், மிச்சதெல்லாம் சரியாயிடும். வணக்கம், thank you. Sir ரெண்டு பேர்.